அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விவங்கள் மூலம் வெற்றிகளை காணும் மந்தனின் ஆதிக்கத்தை கொண்ட மகர ராசிக்காரர்களுக்கு சூரியன் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. உடலுக்கு சின்ன சின்ன வியாதி தொந்தரவுகள் ஏற்படலாம். உரிய முறையில் மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்ளுங்கள். அனாவசியமாக கடன் வாங்காதீங்க. திருப்பி செலுத்த முடியாமல் நீங்கள் சங்கடப்படுவீங்க. சந்திரனின் நகர்வுகள் தொழிலுக்கு உதவியாக இருக்கு. ஏற்ற இறக்கமான வியாபாரம் நடந்தாலும் பண இறுக்கம் இருக்காது. அரசாங்க காரியங்களை அலட்சியமாக இருக்க வேண்டாம். செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்காரு. போட்டி பந்தயங்களை வெற்றி பெறுவீங்க. வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். புதன் ஒன்பதாம் வீட்டில் இருக்காரு. துணிவுடன் சிந்தித்து செயல்பட்டு காரியத்தில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. வியாபார விஷயமாக வெளிநாடு செல்வீங்க. ஏற்றுமதி இறக்குமதி உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. குரு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. சகோதர சகோதரி வகையில பண விரயம் உண்டாகலாம். உறவினர்கள் உதவி செய்வாங்க. தொழிலில் இருந்த எதிர்ப்புகளை சரி செய்வீங்க. சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்காரு. வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகள் களை கட்டும். உறவினர்களின் வருகையால் விருந்து நிகழ்ச்சிகள் அமோகமாக நடக்கும். சனி இரண்டாம் இடத்துல இருக்காரு. எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த காரியத்திலும் இறங்காதீங்க. கட்டுமான தொழிலில் சுணக்கமாக நடக்கக்கூடியதாக இருக்கு. இரும்பு உலோக சம்பந்தப்பட்ட வேலைகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ராகு மூன்றாம் இடத்துல இருக்காரு. தொழிலில் இருந்து வந்த எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி பெறுவீங்க. கேது ஒன்பதாம் வீட்டில் இருக்காரு. தந்தையோடு வாக்குவாதம் ஏற்பட உங்களுக்கு சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைய வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு மிக சிறப்பான ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவானை வழிபட்டு வர மனதில் இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். முடிவுகளை துணிந்தெடுப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு நல்ல முறையில் நடக்கும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டாகலாம். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தந்தையுடன் மன வருத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளதால் அவருடன் இணக்கமாக செல்லுங்கள். தந்தை வழி உறவினர்களாலும் சகோதரர்களாலும் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். அலுவலகத்தில் திருப்திகரமான போக்கே காணப்படும். வேறு வேலைக்கு செல்ல விரும்புபவர்கள் அதற்கான முயற்சிகள் சாதகமாக முடியும். அதிகாரிகளின் ஆதரவால் பணியில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்பு ஏற்படலாம். வியாபாரத்தில் எதிர்பார்க்கும் லாபம் உங்களுக்கு கிடைக்கும். சிலர் வாடகை இடத்துல இருந்து சொந்த இடத்திற்கு கடையை மாற்றி விரிவுபடுத்துவாங்க. புதிய வாடிக்கையாளர்களின் அறிமுகம் உங்களுக்கு உற்சாகம் தரும் வகையில் இருக்கு.
குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. வேலைக்கு செல்லும் பெண்கள் அலுவலகத்தில் கூடுதல் வேலை செய்ய வேண்டியிருக்கும். சலுகைகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா இரண்டு ஐந்து. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா மூன்று ஏழு. வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது இன்னும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்குது. தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு அவர்களுடைய நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, மகர ராசியில் பிறந்தவர்களுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இவர்கள் நட்சத்திரத்தின்படி நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்திராடம் இரண்டு மூன்று ப நான்கு பாதத்தில் பிறந்தவர்கள் அன்னையின் அன்பும் அரவணைப்பும் உங்களுக்கு உதவிகளும் ஆதரவாய் இருக்கு. திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்திற்கு முயற்சிகள் மேம்படும். அவசியமற்ற அலைச்சல் தரும் பயணங்களை மேற்கொள்ள நேரிடலாம். அரசு ஊழியர்களுக்கு கட்டளைகள் இடுபடியாக அதிகாரமிக்க உயர் அதிகாரிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பிள்ளைகளிடம் நல்ல ஒரு உயர்வான முன்னேற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அன்பாக தட்டி கொடுத்து வேலை வாங்கினால் உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள் உங்களுடைய வேலையில கை கொடுப்பாங்க. இதன் காரணமாக உற்பத்தி பெருகி லாபம் அதிகரிக்கும். மற்றவர்களுடன் பேசும்போது எச்சரிக்கையாக பேச வேண்டும். எழுத்து தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பல வழியில உங்களுக்கு நன்மை தரும் வகையாக இருக்கு. சுக சௌகரியங்கள் அதிகரிக்கும். சுக செய்திகள் வரக்கூடியதாக இருக்கு. சுணக்கமாக சுற்றுலா பயணிகளாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அன்பு உறவுகள் வருகையால் ஆனந்தம் பெருகும் போல செலவுகளும் அதிகரிக்கும். வெளிநாட்டு வாணிபத்தால் தன லாபம் உங்களுக்கு அதிகரிக்கும். உதவிகரமான புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. சிலருக்கு கௌரவ பட்டங்கள் கிடைக்கும். ஆடம்பர செலவுகள் குறைத்தால் பொருளாதார சிக்கலில் இருந்து நீங்க மீளலாம். நன்கு ஆராய்ந்து பங்குச்சந்தை விவகாரங்களில் நீங்க ஈடுபடாமல் இழப்பை நீங்க தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. அவிட்டம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சுபகாரிய நிகழ்ச்சிகள் ஏற்பட்டு இல்லத்துல மகிழ்ச்சி பங்கக்கூடியதாக இருக்கு. புதிய வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் ஏற்பட்டிருக்கு. பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஒளிமயமான எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உங்களுடைய தொழிலில் திட்டங்களை தீட்டி நீங்கள் முன்னேற முயற்சிப்பீங்க.
சிறப்பான பொதுசன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. எதிரிகளிடமிருந்து விலகி இருப்பது நல்லது. உங்கள் நற்குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறும். மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டாகும். வீண் செலவுகளை குறைத்து பணத்தை சேமித்து வைப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட் சிறப்பான நாட்களாக அமைய வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக மகர ராசியில் பிறந்தவர்கள் உங்களுடைய தொழிலில் மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இந்த வாரம் சுமாரான பலன்களை உங்களால் எதிர்பார்க்க முடியும். திடீரென பணவரவு இருக்குது. இழுபறியான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். தேவையான உதவிகள் தாமதமாக உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பாக வெளியூர் செல்ல நேரிடலாம். இது உங்கள் எதிர்காலத்தை வரவழைக்க உதவக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒப்பந்ததாரர்கள் வாடிக்கையாளர்களிடம் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணி சுமை காரணமாக திடீரென டென்ஷன் ஆகலாம். குடும்பத்தில் இருந்து வந்த தேவையற்ற குழப்பங்கள் சரியாகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பெண்களுக்கு எடுத்த காரியம் நல்லபடியாக முடிக்க மற்றவர்கள் பிரச்சனையில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. கலைத்துறையில் இருப்பவர்கள் எதையும் சாதிக்கும் திறமை அதிகமாகலாம். நினைத்த இடத்துல இருந்து பண வரவு உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு மனம் வருத்தப்படியான சூழ்நிலை வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. உறுதுணையாக இருக்கக்கூடிய மேலிடத்துல நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சகோதரிடையே அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. மாணவர்களுடன் பழகுபவர்களிடம் கவனமாக இருப்பது நன்மை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. விநாயக பெருமான் கோவிலுக்கு சென்று இருபத்தி ஓரு முறை வலம் வர நன்மை ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மகர ராசியில பிறந்தவர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி, தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு, பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரண ருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது சந்திரன், தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.